Welcome friends. அன்னைக்கு சரியா மே 28, 2024 தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்ல கம்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. சரியா மே 28ஆம் தேதி அந்த கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு தான் ஒரு ஃபேமிலி கார்ல போயிட்டு இருக்காங்க. அந்த கார்ல அன்னைக்கு ஒரு கணவன், மனைவி, அவங்களுக்கு பிறந்த 2 அழகான குழந்தைங்க. இந்த மாதிரி அந்த ஃபேமிலியை சேர்ந்த 4 பேரும் அந்த கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்க வழியில திடீர்னு அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்துல இருக்க சாலையோரத்துல இருக்க ஒரு மரத்துல வேகமா மோதி இருக்கு. கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு போயிட்டு இருந்த அந்த கார் விபத்துக்குள்ளாகி அந்த சாலை ஓரத்துல இருக்க மரத்துல மோதி நின்றுருக்கு. இதை அந்த வழியா போயிட்டு இருந்த நிறைய பேர் பார்த்திருக்காங்க. உடனடியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த கார் கிட்டையும் வராங்க. அப்படி அந்த கார் கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த காருக்குள்ள 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த விபத்துல அந்த அழகான 2 பெண் குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கணவன் மனைவி மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதனால அவங்க 2 பேர்த்தோட உடலை மட்டும் மீட்டு உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க சுத்தி இருந்த எல்லாரும் கணவன் மனைவியை மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, உடனடியா கிளம்பி வாங்க, 2 பச்சை குழந்தைங்க இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனடியா தகவல் கொடுக்குறாங்க. இந்த தகவலை கேட்டோன்ன போலீஸ் உடனடியா விரைந்து அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. போலீஸ் வந்து பார்க்கும்போது அதுல கணவன் மனைவி 2 பேர்த்த மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு அங்க சுத்தி இருந்தவங்களே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. குழந்தைகள் மட்டும் மூச்சு இல்லாம இருக்கிறத போலீஸ் பார்த்திருக்காங்க. உடனடியா அந்த 2 குழந்தைகளோட உடலையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த டைம்ல போலீஸ்க்கு ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்த கணவன் மனைவியில மனைவி மட்டும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கணவன் உயிர் பிழைச்சுக்கிட்டாரு, மனைவி இறந்து போயிட்டாங்க. இப்ப இந்த ஆக்சிடென்ட்ல மனைவி குழந்தைகள் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. கணவர் மட்டும்தான் உயிரோட இருக்காருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே போலீஸ் இது ஒரு விபத்து வழக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்றாங்க. ஆனா இது ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிறது போலீஸ்க்கு அப்ப தெரியல. இதுக்கப்புறம் இந்த கேஸை டீப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் எக்கச்சக்கமான உண்மைகள் வெளியே வந்திருக்கு. கூடவே இந்த அளவுக்கு கொடூரமான மனசு இருக்கிற ஒரு மனுஷன் இருப்பானா அப்படிங்கிற அளவுக்கு இந்த கேஸ் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இந்த கேஸை டீப்பா விசாரிக்கும் போது போலீஸ்க்கே அதிர்ச்சி மேல அதிர்ச்சி காத்து இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு, அந்த கார்ல போயிட்டு இருந்தவங்க எல்லாம் யாரு, உண்மையிலேயே இது விபத்தா கொலையா, கொலையா இருந்தா இந்த கொலைக்கான காரணம் என்ன, கூடவே இந்த ஃபேமிலியை கொலை பண்ண அந்த கில்லர் யாரு, அது மட்டும் இல்லாம 2 பிஞ்சு குழந்தைகளை கொலை பண்ற அளவுக்கு அப்படி என்ன மோட்டிவ் இருந்திருக்கும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் இந்த கேஸ்ல வந்திருக்கு. ஒரு சினிமாவே மிஞ்சுற அளவுக்கு பக்காவா பிளான் போட்டு இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளார போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஹைதராபாத்ல கம்மம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க ரகுநாத பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த ரகுநாத பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க பாபோஜி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் பிரவீன். பிரவீனுக்கு 32 வயது ஆகுது. பிரவீன் ஹைதராபாத்ல இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரபிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னா மயக்க மருந்து நிபுணரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பிரவீன். பிரவீனுக்கு 2019ல குமாரி அப்படிங்கிற ஒரு பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. குமாரி ஹைதராபாத்ல இருக்க ராம் நகரா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க. குமாரிக்கும் பிரவீனுக்கும் 2019ல திருமணம் நடந்திருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு அழகான 2 பெண் குழந்தைங்க பிறந்திருக்காங்க. முதல் குழந்தைக்கு கிருஷிகா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ரெண்டாவது குழந்தைக்கு தன்ஷிகா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இப்ப கல்யாணம் ஆகி இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப அந்த மூத்த குழந்தைக்கு 4 வயசு ஆகுது. ரெண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயசு ஆகுது. கிருஷிகாக்கு 4 வயசு, தன்சிகாக்கு 3 வயசு. இப்படி இவங்க ஃபேமிலியோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் இந்த ஃபேமிலிக்குள்ள ஒரு முக்கியமான பிரச்சனையே வர ஆரம்பிக்குது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பின்னாடி பார்த்துடலாம். மே 28ஆம் தேதி இவங்க ஃபேமிலியோட அந்த கார்ல போயிருக்காங்க. இன்ட்ரோல சொன்ன மாதிரி அந்த கார்ல போன 4 பேரும் இவங்க தான். பிரவீன், குமாரி, அவங்களுக்கு பிறந்த 2 பெண் குழந்தைங்க. கிருஷிகா, தன்ஷிகா, பிரவீன், குமாரி அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே அந்த கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இருக்க பகுதியில இருந்து அந்த கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. எதுக்காக போறாங்க அப்படின்னா, இந்த கம்மம் அப்படிங்கிற மாவட்டத்துல பிரவீனுக்கு சொந்தமான ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு ரொம்ப நாளா சும்மாவே இருந்திருக்கு. அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணி விற்கலாம், இல்லைன்னா வாடகைக்கு விடலாம்னு சொல்லிட்டு பிரவீன் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டோட வேலையை பார்க்கறதுக்காக தான் ஃபேமிலியோட எல்லாருமே அந்த கார்ல போயிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் எதிர்பாராத விதமா அவங்க கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கம்மம் மாவட்டம் போற வழியில இருக்க ஒரு மரத்துல மோதி இவங்க கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே இவங்க 2 பேர்த்தையும் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா 2 குழந்தைகள் மற்றும் மனைவி இறந்து போயிடுறாங்க. பிரவீன் மட்டும் உயிர் பிழைச்சிடுறாரு. இந்த கேஸை முதல்ல போலீஸ் ஒரு விபத்து வழக்காக தான் பதிவு பண்ணாங்க. அப்படி பதிவு பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைக்குது. இறந்து போன குமாரியோட அம்மா மட்டும் இல்லாம குமாரியோட உறவினர்கள் எல்லாருமே இது ஒரு ஆக்சிடென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, பிரவீன் மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கிறதா சொல்லி எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இறந்து போன குமாரியோட அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் இதை ஒரு விபத்து வழக்காக தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ஃபேமிலி சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு ஆக்சிடென்ட் இல்ல, கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு குமாரியோட அம்மா மட்டும் இல்லாம உறவினர்கள் எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமா 2 காரணம் இருக்கு. ஏற்கனவே பிரவீனுக்கும் குமாரிக்கும் ஒரு பயங்கரமான சண்டை போயிட்டு இருந்திருக்கு. அந்த சண்டையினால வந்த காரணத்தினால பிரவீன் கொலை பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்புறாங்க. இன்னொரு பக்கம் பிரவீன் மேல சந்தேகம் வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கார்ல ஆக்சிடென்ட் ஆகியிருந்த குழந்தைகளா இருக்கட்டும், குமாரியா இருக்கட்டும், இவங்களோட உடம்புல ஒரு சின்ன காயம் கூட இல்ல. மரத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆகி 3 பேருமே இறந்து போயிருக்காங்க. ஆனா உடல்ல ஒரு சின்ன காயம் கூட இல்லைன்னா எப்படி? இந்த சந்தேகத்தினால தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுவும் அந்த ஆக்சிடென்ட்ல இந்த 3 பேரும் இறந்து போயிட்டாங்க, பிரவீன் மட்டும் எப்படி தப்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதனால இது ஒரு கொலையா இருக்கணும், இந்த கொலையை பண்ணது பிரவீனா தான் இருக்கணும், அதனால அவரை பிடிச்சு விசாரணை பண்ணீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரிய வரும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இந்த கேஸை டீப்பா எடுத்து விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம அட்டாப்சி ரிப்போர்ட்ல இது ஒரு ஆக்சிடென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, குழந்தைகள் கழுத்து நெரிச்சு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னும் குமாரியோட உடம்புக்குள்ள விஷம் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ்க்கு பிரவீன் மேல உச்சகட்ட டவுட் வந்திருக்கு. ஆனா ஒரு பக்கம் பிரவீன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரு எப்பவும் போல ஹாஸ்பிட்டல் போறது வீட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கவலையே இல்லாத மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. போலீஸ் இது ஒரு விபத்து வழக்கா பதிவு பண்ணோன்னா பிரவீனுக்கு நம்மள யார் சந்தேகப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா தெரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது தான் போலீஸ் கரெக்டா இந்த சம்பவம் நடந்து 48வது நாள் பிரவீனோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போன போலீஸ் உடனடியா பிரவீனை கைது பண்றாங்க. பிரவீனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. எதுக்காக என்ன கைது பண்றீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்றாங்க. கூடவே போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட்ல வந்த தகவல் எல்லாத்தையுமே பிரவீன் கிட்ட சொல்றாங்க. உங்க மனைவியோட உடல்ல விஷம் கலந்திருக்கு, கூடவே குழந்தைகள் கழுத்து நெரிக்கப்பட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட் ஆன கார்ல யாருக்குமே ஒரு சின்ன காயம் கூட ஏற்படல. இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்ட கேட்கறாங்க. இதுக்கு பிரவீன் எந்தவித பதிலும் சொல்லாம அமைதியா இருக்காரு. கூடவே போலீஸ் பிரவீனோட செல்போனை வாங்கி செக் பண்றாங்க. அதுல பிரவீன் கூகுள்ல நிறைய விஷயங்களை சர்ச் பண்ணி பார்த்திருக்காரு. மயக்க மருந்து அளவுக்கு அதிகமா கொடுத்தா என்ன ஆகும், ஒருவேளை அவங்க இறந்து போயிருவாங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் இறந்து போவாங்க, எவ்வளவு மணி நேரத்துல இறந்து போவாங்கன்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்காரு. இந்த ஆதாரத்தையும் போலீஸ் அவர் முன்னாடி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தப்பிக்க வழியே இல்லைன்னு சொல்லிட்டு பிரவீன் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. கல்யாணம் ஆகி பிரவீனோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் பிரவீனுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல்லேயே கூட ஒர்க் பண்ற கேரளாவை சேர்ந்த சோனி அப்படிங்கிற ஒரு பெண் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த சோனி அப்படிங்கிற பெண் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்க பிரவீன் வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றதுனால இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவுல கள்ளக்காதலா மாற ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்துல குமாரிக்கு இது தெரியாது. எப்பவுமே அவங்க பார்த்துட்டு இருக்க கணவன் இல்லாம இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவரோட நடவடிக்கைகளை சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. குமாரிக்கு அப்பதான் பிரவீன் மேல டவுட்டே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பிரவீன் அடிக்கடி நைட் டியூட்டி நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் நைட் டியூட்டினா பரவாயில்ல, எப்படி தினமும் நைட் டியூட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல அவருக்கு அதிக அளவுல ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஹாஸ்பிட்டல்ல முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பிரவீன் அந்த டைம்ல கூட கிளம்பி போயிருக்காரு. இந்த மாதிரி பிரவீனோட நடவடிக்கைகள்ல எக்கச்சக்கமான மாற்றங்களை பார்த்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்த குமாரிக்கு தன்னுடைய கணவர் ஏதோ தப்பு பண்றாருங்கிறது மட்டும் அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா புரியல. இதனால ஒரு நாள் பிரவீன் வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கே போயிடுறாங்க. அங்க போய் தன்னுடைய கணவரை பத்தி விசாரிச்சு பாக்குறாங்க. அப்பதான் சோனி அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்த ஒரு பெண் கூட இவருக்கு பழக்கம் இருக்கு அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. இவங்க ஏற்கனவே ஒரு பெண் கூட அஃபேர்ல இருப்பாங்கன்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க விசாரிச்சு பார்க்கும்போது அது உண்மையாயிருச்சு. சோனி அப்படிங்கிற ஒரு நர்ஸ் கூட இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காரு. இது தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல பிரச்சனையே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனை தான் ஒரு குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இதை பத்தி வீட்டுக்கு வந்த பிரவீன் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. 4 செவுத்துக்குள்ள நடந்த சண்டை அதுக்கப்புறம் 4 பேருக்கு தெரியிற அளவுக்கு மாற ஆரம்பிக்குது.
இதனால 2 வீட்டு சைடுல இருந்தும் பேசி சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. பிரவீனோட பெற்றோர்கள் உனக்கு அழகான 2 பெண் குழந்தைங்க இருக்கு. இந்த மாதிரி பாதை மாறி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி 2 பேத்தையும் சமாதானம் பண்ணி வச்சிருக்காங்க. கூடவே குமாரிக்கும் அட்வைஸ் பண்ணி 2 பேரும் சேர்ந்து வாழும்படி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் 2 பேத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு தான் 2 பேரும் திரும்பவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் பிரவீன் அந்த பெண் கூட பழகுறதுல இருந்து வெளியே வரவே இல்லை. தொடர்ந்து அந்த சோனி அப்படிங்கிற பெண் கூட பழகிட்டே தான் இருந்திருக்காரு. ஒரு இல்லீகல் அஃபேர்ல இருந்துகிட்டே இருக்காரு. இவர் இந்த மாதிரி ஒரு உறவுல இருக்காரு அப்படிங்கிறது முதல்ல அவங்க மனைவிக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா இப்ப 4 பேருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி மேல கோவத்துல இருந்திருக்காரு பிரவீன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த சோனிகிட்டையும் சொல்லியிருக்காரு. நம்ம 2 பேத்துக்குள்ள இருக்க உறவு என்னுடைய மனைவிக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் சோனி, உங்க மனைவி உன்னோட குழந்தைகளை ஒளிச்சு கட்டிரு, அதுக்கப்புறம் தான் நம்ம 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழலாம், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, உன்னோட மனைவி குழந்தைகளை ஒளிச்சு கட்டிருன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கேட்டோன்னு ஒரு நிமிஷம் என்ன பண்றது அப்படிங்கிறதே பிரவீனுக்கு தெரியல. ஒரு 5 நிமிஷம் யோசிச்ச பிரவீன், நீ சொல்றதான் கரெக்டு, என் மனைவி என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, அவ கூட வாழ்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அவளை நான் கொலை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. நீ சொன்ன மாதிரியே என்னோட மனைவி குழந்தைகளை ஒளிச்சு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போன பிரவீன், எனக்கு ஒரு 10 நாள் விடுப்பு வேணும், என்னோட சொந்த ஊர்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால எனக்கு ஒரு 10 நாள் லீவு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஹாஸ்பிட்டல் லீவு கொடுத்தோன்னே நேரா வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி குழந்தைகள்லாம் கூட்டிட்டு அந்த வீட்டை சரி பண்ணலாம், கம்மம் மாவட்டத்தில் இருக்க அவங்க சொந்த வீட்டை ரெனோவேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா போற வழியில வச்சு இவங்களை கொலை பண்ணிட்டு அது ஒரு விபத்து மாதிரி செட்டப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காரு. 2024ல மே 26ஆம் தேதி சரியா கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அன்னைக்கு அவங்கள கொலை பண்ண முடியல. அதற்கான சந்தர்ப்பமும் அவருக்கு அமையவே இல்லை. அதனால கொலை பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு விரக்தியில திரும்பவும் வீட்டுக்கே வந்துடுறாரு. திரும்பவும் 28ஆம் தேதி ஒரு பொய்யை சொல்லி தன்னோட மனைவியை கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி ஆதார் கார்டில் கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு, உன்னோட ஆதார் கார்டுலையும் பண்ண வேண்டியிருக்கு, நீ கூட வா போய் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காரு. கூடவே அன்னைக்கு குமாரிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. அப்படியே வா உன்னை ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காரு. அந்த ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் சேஞ்ச் பண்றதுக்கு தான் கம்பம் மாவட்டத்துக்கு போறதா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் குமாரிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் குமாரிக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு இப்போ ஒரு கால்சியம் ஊசி போடுறேன், உனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும், ஹாஸ்பிட்டல் போற வரையும் நீ கொஞ்சம் தெம்பா இருக்கணும்னா இந்த கால்சியம் ஊசியை போட்டுக்கோ. பிரவீன் ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால இதுக்கு அவங்களும் ஓகே சொல்றாங்க. உடனடியாக குமாரிக்கு ஒரு ஊசியை போடுறாரு. உடனடியாக தன்னோட மனைவியான குமாரிக்கு ஊசி போட்டிருக்காரு பிரவீன். ஆனா அதுல கால்சியம் இல்ல, விஷத்தை இன்ஜெக்ட் பண்ணி அவங்க மனைவிக்கு போட்டிருக்காங்க. அந்த ஊசியை போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சுயநினைவை இழந்துடுறாங்க. குமாரி இந்த மாதிரி சுயநினைவை இழந்ததுக்கு அப்புறம் அவங்கள பின்பக்கம் இருக்க சீட்ல படுக்க வைக்கிறாரு. காரை கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போயிட்டு அங்க அவங்க பெண் குழந்தைகள் 2 பேத்தையும் துடிக்க துடிக்க கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காரு. எந்த பாவமும் அறியாத அந்த 2 பிஞ்சு குழந்தைகளை துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் காரை ஓட்டிட்டு போயிட்டு பக்கத்துல இருக்க ஒரு மரத்துல குத்தி ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு பிரவீன். காம இச்சைக்காக எந்தவித பாவமும் அறியாத 2 குழந்தைகள் மற்றும் அவங்க மனைவியை கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட பிரவீன் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த சம்பவம் நடந்து சரியா 45 நாள் கழிச்சு தான் பிரவீனை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா முதல்ல போலீஸ் இதை விபத்து வழக்கா பதிவு பண்ணோன்னா பிரவீன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வாடகை வீடு எடுத்து தனியா சோனி கூட வாழ்ந்துட்டே இருந்திருக்காரு.
தன்னோட மனைவி குழந்தைகள்லாம் போயிட்டாங்க, இனிமேல் நம்மளை தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு சோனி கூட வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. கூடவே இந்த கொலைக்கு மூல காரணம் சோனி தான். சோனிக்கும் இதுல பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு சோனியும் கைது பண்றாங்க. இறுதியா சோனி, பிரவீன் 2 பேத்தையுமே கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த கேஸ்ல பிரவீன் வந்து ஒரு மெத்த படிச்ச டாக்டரா இருந்திருக்காரு. அப்படி இருந்துகிட்டு இப்படி பண்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிறது சுத்தமா புரியல. அது மட்டும் இல்லாம ஒரு உயிரோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது டாக்டருக்கு தான் நல்லா தெரியும். அப்படிப்பட்ட டாக்டர் அப்படிங்கிற ஒரு உன்னதமான வேலையில இருந்துகிட்டு தனக்கு பிறந்த 2 பிஞ்சு குழந்தைகளையும் கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. இந்த கேஸை கேட்ட உங்களுக்கு கண்டிப்பா அதிர்ச்சியா இருந்திருக்கும். இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.